ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் ரெண்டு பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா நம்ம YouTube channel Napoleon real estate சேனலுடைய சப்ஸ்கிரைபருடைய நேரடி விற்பனைங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்டதுங்க. பொள்ளாச்சியிலிருந்து திருச்சூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குங்க. சக்தி சோயாஸ் எம்எம் கார்டனில் தாங்க இந்த ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2.75 2.75 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா சக்தி சோயாஸ்க்கு எதிரில் அமைஞ்சிருக்குங்க. அதே விபிபி மஹால்க்குன்னு பார்த்தீங்கன்னா பின்புறமாக நிலம் அமைஞ்சிருக்குங்க. சக்தி சுகர் ஃபேக்ட்ரியும் அருகில் தாங்க இருக்குது. நல்ல வீடுகள் சூழ்ந்த ஏரியாவில், மெயின் ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலையும் பார்த்தீங்கன்னா கம்மி விலை தான் சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. நல்ல மெயின் ஏரியாலேயே விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து 3 லட்சம் ரூபா தாங்க சொல்கிறாங்க. ரெண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டுமே 2.75 சென்ட் 2.75 சென்ட்டுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.